ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் வருகையை பற்றி தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம் இது சரியானதா அல்லது தப்பான கருத்து என்னுடைய இது கிடையாது வீடியோ முடியும் போது வீடியோ பார்க்கற நீங்களே இது சரியா அல்லது தப்பா அது இது மக்கள் கிட்ட எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க முதல்ல ஜனநாயக நாட்டில் வந்து ஒவ்வொருத்தரோட விருப்பத்தை செய்கிறதுக்கும் உரிமையை நிலையா வச்சுக்கிறதுக்கும் அதாவது இதில் விருப்பம் அப்படிங்கும் போது அடுத்தவங்களை காயப்படுத்தாம கஷ்டப்படுத்தாம விருப்பத்தை செய்கிறதுக்கும் முழு உரிமை இருக்கு அதுதான் ஜனநாயகம் அது டெமோகிரசி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இருக்கும் போது நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சது அவருடைய உரிமைங்க அதை வந்து நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது சொல்லவும் கூடாது ஆனா அந்த உரிமை வந்து ஜனநாயகத்தையே கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்குது அப்படிங்கும் போது அதை கேள்வி கேட்கறதுக்கு மக்களாகிய நாம கண்டிப்பா கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கணும் அதுக்கு முதல்ல நம்ம ஜனநாயகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு எதுக்குன்னா நான் எதிர்ப்பதிவோ அல்லது விமர்சனம் செஞ்சாவோ ஜனநாயக நாட்டுல இதுக்கு கூடவா உரிமை இல்லைன்னு ஒரு கேள்வி வரும் அதனாலதான் ஜனநாயகம்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம் ஜனநாயகம் ஆங்கிலத்துல வந்து டெமோக்கிரசி அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து கிரேக்க வார்த்தை அந்த காலத்துல கிரேக்க நாட்டுல வந்து அங்க உள்ள மக்களுக்கான நலத்திட்டங்களோ சட்டங்களோ அல்லது மக்களுக்கு தேவையானது அப்படி இருக்கும் போது உதாரணத்துக்கே ஒண்ணு சொல்றேன் அந்த காலத்துல கிரேக்க நாட்டை கூட எடுத்துப்போம் அங்க ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இப்போ அங்க புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாங்க அதாவது இந்த தவற பண்ணவனுக்கு இந்த தண்டனையை கொடுக்கலாம்னு அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அங்க இருக்கிற நூறு பேரும் கையை தூக்கி ஓட்டு போடணும் அந்த வகையில அந்த சட்டத்துக்கு எத்தனை ஓட்டு ஆதரவா வருது எத்தனை ஓட்டு எதிரா வருது அப்படின்னு பாப்பாங்க அதை தான் அந்த சட்டத்தை கொண்டு வரலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு செய்வாங்க அப்படி அந்த நூறு பேர்ல ஐம்பத்தி பேர் வந்து ஆதரவா ஓட்டு போட்டு நாற்பத்தி பேர் எதிரா ஓட்டு போட்டாங்கன்னா இங்க ஐம்பத்தி ஓட்டு தான் பெரும்பான்மையா இருக்கு அப்படிங்கறத வச்சு அந்த சட்டத்தை அமல்படுத்துவாங்க ஏன்னா அதிகம் ஐம்பத்தி தான் இதுக்கு பேர் தான் ஜனநாயகம் இதுதான் நேரடி ஜனநாயகமும் கூட இதுல மறைமுக ஜனநாயகம் இருக்குங்க அது அந்த பேர் அவர் வந்து இருக்கிற நூறு பேருக்குமே சாதகமாவே பேசுவாரு மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி அவர் பின்னாடி அதுதான் மறைமுக ஜனநாயகம் இப்போ இந்தியாவில் நடக்கிறது என்னன்னு கேட்டா அது மறைமுக ஜனநாயகம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கு பின்னாடியும் ஒரு தனி குழுக்கள் இருக்கும் அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்க அந்த தலைவரை நேசிக்கிற தொண்டர்கள்னு சொல்லி இருப்பாங்க அந்த தொண்டர்களோட பிரதிநிதியா அந்த தலைவர் வந்து எல்லார் முன்னாடியும் போய் பேசுவாங்க பேசுவாரு சட்டசபைக்கு போவாங்க இதுதான் மறைமுக ஜனநாயகம் பொதுவா ஜனநாயகம் அப்படின்னாலே இதுதாங்க பெரும்பான்மையான மக்கள் விரும்புற ஒரு நலத்திட்டமோ அல்லது சட்டமோ அந்த பெரும்பான்மையான மக்களுக்கு தேவையானதா வந்து நிற்கும் அந்த பிரதிநிதிகள் அதாவது மறைமுக ஜனநாயகம் பிரதிநிதிகளை தவிர்த்து நேரடியாக மக்களை போய் ஓட்டு போடுறதுதான் நேரடி ஜனநாயகம் இந்த ரெண்டு பேர் இருந்த வரைக்கும் சரி இப்போ மூணாவதா ஒரு கட்சி வருது அந்த கட்சியை பிடிச்சவங்க சில பேரு அதே நூறு பேர்ல இருப்பாங்க இல்லையா அந்த நூறு பேர்ல இருந்து மூணா பிரிடாங்கன்னு வச்சுப்போம் அதாவது ஏக்கு முப்பது பிக்கு முப்பது சிக்கு நாற்பது ஓட்டு போடுறாங்க அப்படின்னா இதுல யாரை தலைவரா தேர்ந்தெடுப்பாங்க நாற்பது ஓட்டு வாங்கின சி கட்சி பெரும்பான்மையா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க இதுதான் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு அப்படி இருக்கும்போது போது இப்போ இந்த நாற்பது ஓட்டு வாங்கின இவர் தலைமை பொறுப்புக்கு தகுதியானவரா அப்படின்னு கேட்டா என்ன கேட்டா இல்ல நாங்க சொல்லுவேன் ஏன் அப்படி சொல்றேன்னா அவரை வேணான்னு தான் அந்த அறுபது பேரும் என்ன அந்த அறுபது பேரும் ஒத்துமையா இல்லாம ரெண்டு கட்சிக்கு பிரிஞ்சதுனால அந்த அறுபதுன்ற பெரும்பான்மை ரெண்டா உடஞ்சிட்டு தான் நாற்பதுன்ற சிறுபான்மை பெருசா தெரிஞ்சது பெரும்பான்மையா ஓபி ஜெயிச்சு அரசு ஆடுறதுக்கான தகுதியை பெறுது இப்ப வரைக்கும் இதுதாங்க நடந்துகிட்டு வருது இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்தியாவில இதே கதை தான் ஓடிட்டு இருக்கு இப்போ நான் மூணு தான் இந்த உதாரணத்தை சொல்லியிருக்கேன் மூணு பேர் இருந்தா எந்த மாதிரி தெரியுதுன்னு அப்போ தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்குதுன்னு நீங்களே கணக்கு பண்ணி பாத்துக்கோங்க அப்படியே இந்தியாவுக்கும் பாத்துக்கோங்க சரியான ஜனநாயகம் அதாவது மறைமுக ஜனநாயகமாவே இருந்தாலும் சரியான ஒண்ணுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கா நம்ம இந்த அளவுக்கு மோசமா இருக்கும் போது விஜய் அவர்களோட அரசியல் வருகை தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி அந்த அரசியல் நிலைப்பாடுகளுக்கும் சரி அரசியல் களத்துல சரியான தாக்கத்தை ஏற்படுத்துமா அரசியல் ஏற்படுத்துமா அப்படிங்கறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க நடிகர் விஜய் அவர்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லல தமிழ்நாட்டுல இன்னும் நிறைய பெருங்கட்சிகள் இருக்கு அவங்களெல்லாம் சேர்த்துதான் சொல்றேன் ஏற்கனவே ஒரு கட்சி ஒரு கொள்கை ஒரு கோட்பாட்டோட இருக்கும் போது அதே மாதிரி ஒரு கட்சி அதே கொள்கை கோட்பாட் கோட்பாட்டோட வருது அப்படின்னா அதை ஏன் நீங்க பிரிக்கணும் சதைக்கணும் அப்படி இருக்கும் போது நீங்க ஜனநாயக நாட்டுல வாழ்ற உரிமை இருக்கு எல்லாத்தையுமே செய்ய தகுதி இருக்கு முழு சுதந்திரமும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சும் அந்த கட்சி ஆரம்பிக்கிற ஒரு செயலே அந்த ஜனநாயகத்தை கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்குது அப்படிங்கும் அது சரியானதா இல்ல தவறானு நீங்களே யோசிச்சுக்கோங்க நன்றி